இன்றைக்கி பவன முக்தாசனம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு காலையும் ப்ரெஸ் பண்ணணும். நல்லா அழுத்துறீங்க இல்லையா, அப்போது இங்கே மலக்குடல், யூரினரி பிளாடர், சிறுநீர் பை இதெல்லாம் நல்லா அழுத்தம் கிடைக்கும். அந்த புது ரத்தம் போய் அழுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் காலை கீழே வச்ச உடனே வெளியேற்றும். லேடிஸ்க்கு இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது, யூட்ரஸ் இருக்குது, கர்ப்பப்பை இருக்குது. அந்த கர்ப்பப்பை நல்லா ப்ரெஸ் ஆகி திருப்பி விரியும். இன்றைக்கி பவன முக்தாசனம் இன்றைக்கி பவன முக்தாசனம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு காலையும் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரீத் அவுட், நல்லா மூச்சு வெளியிட்டுக்கிட்டே ப்ரெஸ் பண்ணணும். வாயில் ஊதுறது வெல் அண்ட் குட். அப்புறம் கீழே வச்சிடுங்க. மறுபடியும் வாயில் ஊதணும், கீழே வச்சிடுங்க. அந்த வாயில் ஊதுறீங்க இல்லையா, அந்த காற்று வெளியேறி கடைசி காற்று முடிகிற வரைக்கும் அமுக்கி பிடிச்சிட்டு இருங்க. பாருங்க, காற்று முடிஞ்சதே கீழே வச்சிடுங்க. ஏன்னா அடுத்து உங்களுக்கு உடம்புக்கு ஆக்சிஜன் தேவை, அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. சரியா? சரி. அதுக்கப்புறம் இந்த வாத்து நீந்துற மாதிரி மூன்று சைக்கிளோ ஐந்து முறையோ செய்துட்டு அமுக்கி பிடிச்சிட்டு இந்த வாத்து நீந்துற மாதிரி எப்படி குளத்துல நீந்தோம் அந்த மாதிரி செய்யுங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா, அதாவது இந்த காலை ஆட்டக்கூடாது, பாதம் மட்டும்தான் ஆடணும். அழுத்தி பிடிச்சிக்கிட்டு பாதம் மட்டும் ஆடணும். இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து காஃப் மசில், கண்டசதைன்னு சொல்லுவாங்க. தமிழில் கண்டசதை, ஆங்கிலத்தில் காஃப் மசில். இதை வந்து குட்டி இருதயம். இது உள்ள வால்வு இருக்குதுங்க. அதனால்தான் அதுக்கு கீழே போன பாதத்துக்கு போன ரத்தத்தை மேல் நோக்கி அனுப்புறது இந்த காஃப் மசில் தான். அந்த காஃப் மசில் இருக்கிற வால்வுலாம் ஒர்க்கு பெர்ஃபார்மன்ஸ் லெஸ் ஆகும்போது தான் அந்த கீழே போன ரத்தத்தை மேல் நோக்கி அனுப்ப முடியாமல் அங்கேயே கீழே அந்த நரம்புகளில் தங்கி வெரிகோஸ் வெயின், அழுக்கு ரத்தம் ஆகிடுது. அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு தான் இது செய்யணும். ஒன்ஸ் மோர் பேசாமல் செஞ்சு காட்டுறேன்.
ரைட். இப்போது இது என்ன பலன் கேட்டிங்கன்னா, நல்லா அழுத்துறீங்க இல்லையா, அப்போது இங்கே மலக்குடல், யூரினரி பிளாடர், சிறுநீர் பை இதெல்லாம் நல்லா அழுத்தம் கிடைக்கும். அப்போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த புது ரத்தம் போய் அழுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் காலை கீழே வச்ச உடனே வெளியேற்றும். லேடிஸ்க்கு இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது, யூட்ரஸ் இருக்குது, கர்ப்பப்பை இருக்குது. அந்த கர்ப்பப்பை நல்லா ப்ரெஸ் ஆகி திருப்பி விரியும், ப்ரெஸ் ஆகி திருப்பி விரியும். இப்படி இப்படி செய்யும்போது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குதுல்ல உங்களுக்கு. அந்த மாதிரி அந்த கர்ப்பப்பை நல்லா அமைக்கும் போது அந்த அந்த புது ரத்தம் உள்ளே போய் நல்லா அமுக்கும், அந்த அழுக்கெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரும் இல்லையா? அப்போ அந்த கர்ப்பப்பை கட்டி இதெல்லாம் வர்றது தடுக்கப்படும். இப்போது இதை வந்து நான் இதை இதை செஞ்சு பார்க்குறேன் சார், ஆனால் வரல, இன்னும் இப்படி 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 போகுது அப்படின்லாம் சில பேர் சொல்லுவீங்க. வருத்தப்படாதீங்க. என்ன முடியும், இப்போ விரல தான் அசைக்க முடியுதா, செய்யுங்க. ஃப்யூச்சரில் வாத்து நீந்துற மாதிரி வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். வராததுலாம் ஒன்றும் இல்லை. பயிற்சியில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து அது உங்களுக்கு பலனளிக்கும். ஆகவே இந்த பவன முக்தாசனம் செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.